அண்ணே மருதமணி அண்ணே, தீபாவளி எப்படி போச்சு?
வாங்க தம்பி. எப்படி வந்துச்சு அப்படியே போயிடுச்சுப்பா.
சாப்பிட்டீங்களா?
பசிக்கல.
ஏன்?
இப்பதான் சாப்பிட்டேன், உடனே எப்படி பசிக்கும்? நான் வர்றேன்.
கார்த்திராஜனே, ஆளு அடையாளமே தெரியல.
தம்பி, அடையாளமே தெரியாம கார்த்திகராஜன் கண்டுபிடிச்சா?
சின்ன வயசுல இருந்து குடும்பம் உங்கள்ட்ட போகவே இல்லை. இதுக்குதான் உங்கள்ட்ட வாயை குடுக்கறதே இல்லை.
ரெண்ட வாயை கொடுத்து என்ன செய்ய போற?
எப்பா சாமி,
என்ன அப்பா சாமின்னு அம்மா போகுதம்மா?
இது சரி வராது, நான் வாரேன்.
ஏய் பாரம் சொல்லிட்டு போற, எங்க போற?
அண்ணே மருதமணி அண்ணன் கிட்ட போனாரு, அதை சொல்லலான்னு பார்த்தேன்.
இங்க தான் மருதமணி.
ஆமா, முக்கியமான இடமா?
முக்கியமான இடத்துக்கு நம்ம போறோம்.
மச்சான் என்ன நீங்க இங்க இருக்கிய?
இப்பதான் சாப்பிடுறேன், இனிமேதான் போய் இருக்கணும்.
நீ அதே கேஸ் தானாக்க. மருதமணி என்ன என்ன இந்த ஆளு கூட நீங்க?
வாங்க தம்பி. தம்பி மகனுக்கு பிறந்த நாள் தம்பி. ட்ரீட் வைப்போம்னு கூப்பிட்டு வந்தேன். அந்த ஆளும் மொத்தமா திண்டுக்கிட்டு இருக்காங்க.
அது வேறயா?
இவனை வேற ஏன்டா கூப்பிட்டு வந்த?
தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேனே.
நல்லா கூப்பிட்டு வந்த. தம்பி, நம்ம கடை எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
அண்ணே சொல்லிடுவோம்ண்ணே. நம்ம கடை பாத்தீங்கன்னா Perungalur Indian Oil petrol bunk ஆப்போசிட்ல இருக்குது. சக்திசா பேக்கரி, புதுக்கோட்டையில இருந்து தஞ்சாவூர் போற ரோடு மெயின் ரோட்லயே இருக்குது. நம்ம கடையில ஸ்பெஷல் என்னன்னா விசேஷங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே ஸ்வீட்டுமே இங்க மலிவான விலையில கிடைக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் கீழே கொடுக்குறோம், தொடர்பு கொண்டு.